ஹாய், சலோம். இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட இந்த வாழ்க்கை பயணத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து மதத்தில் இருந்தேன். மதத்திலிருந்து இப்போ அப்பாவை அறிகிற அறிவில் சன்ஷிப்பில் வளர்ந்துட்டுருக்கிறேன். சின்னதாக உங்களுக்கு ஒரு வீடியோ. நான் மதத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்குள்ள ஊழியம் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் ஆதாயம் பண்ண நினச்சிருக்கிறேன், ஆதாயம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இருந்ததில்லை. கர்த்தருக்காக செய்யணும், கர்த்தருக்காக வாழணும், கர்த்தருக்காக ஊழியம் பண்ணணும்ன்ற வைராக்கியம் இருந்தது. ஆனால் எதுவுமே அப்படி வாழ்ந்து மற்றவங்களுக்காக நம்ம எது எந்த விஷயம் பேசினாலும் எங் என்னுடைய வாழ்க்கையில் பர்சனலாக எந்த வித மாற்றங்களும் இருந்ததில்லை லைஃப்பில். என்ன நான் ஏன் அதை சொல்கிறேன்டா, நான் அதை அறிந்திருக்கிறபடினால, எனக்குள்ளே இருக்கிறது எனக்கு தெரிஞ்சபடினால நான் அதை உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். வாழ்க்கையில் மாற்றம் இருந்ததில்லை. இந்த காலப்பகுதியில் நான் அப்பாவை அறிகிற அறிவில் வளர்றதுனால எனக்குள்ள நிறைய சேஞ்சஸை பார்க்குறேன். மதத்திலேருந்து நான் இப்போ வெளியில் வந்து பிதாவை அறிகிற அறிவில் அவர் அன்பில் வளர்ந்துட்டு இருக்கிறேன். அது வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களையும் கொடுத்துருக்கு. அப்படி நான் மாறி நிறைய விஷயங்கள் பண்ணக்குள்ள நிறைய சமுதாயத்தை டேடி எனக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, அவருடைய நண்பர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் பெரிய உதவியாக இருக்குது எனக்கு. அப்பாவை இன்னும் அறிகிறதில்ல. அதில் நான் ஸ்பெஷலாக சொல்ல விரும்புகிறது, என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் எப்படி உண்டாயிடுச்சு, நான் மதத்தில் இருந்தேன்னா அப்பாவை எப்படி அறிஞ்சு கொண்டேன் அப்படின்னு சொன்னால், நான் மதத்தில் இருக்கக்குள்ள நிறைய இறுக்கமான கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். அது எப்படின்னு சொன்னால், மன அழுத்தத்தில் இருந்தேன். எனக்கு யாருமே உதவி செய்கிறதுக்கு அந்த டைமில் இருக்கலை. அந்த டைமில் வந்து எனக்கு என்னை மீட்டெடுத்தது என்னுடைய அப்பா, ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் செலிமாஸ். அவரோட நான் தொடர்புல இருந்தபடினால என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டாயிடுச்சு. இன்றைக்கு குடும்பத்தை நான் ஒழுங்காக நடத்துகிறேன், மனைவியை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். அந்த மாற்றங்கள் எனக்குள்ளே உண்டாயிருக்கிறதுக்கு முதல் காரணம் என்னுடைய அப்பா செலிமாஸ். அவரோட நான் நெருக்கமாக இருக்கிறதுனால எனக்குள்ள நிறைய சேஞ்சஸை நான் பார்த்துட்ருக்கிறேன். அது எனக்கு மதத்திலிருந்து வெளியில் வந்து இந்த காலப்பகுதியில் பயணம் செய்கிறதுக்கு எனக்கு பெரிய உதவியாக இருக்குது. Thank you.